அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே ஜஸா. ஜஸல்லாஹு சையதுனா வ நபியனா மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஹப் லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம ரிஸ்குனா ரிஸ்கன் ஹலாலன் தய்யிபன் முபாரக்கன் யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம யா கனியு யா முக்னி அக்னினா பிஹலாலிக அன் ஹராமிக பிதாஅத்திக அன் மஅசியத்திக வ பிஃபதுலிக மன் சிவா. وقد قال الله تعالى في كلامه القديم والفرقان العظيم: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ولا تنفع الشفاعة عنده إلا لمن أذن له حتى إذا فزع عن قلوبهم قالوا ماذا قال ربكم قالوا الحق وهو العلي الكبير. وقال النبي صلى الله عليه وآله وسلم: الماء طهور لا ينجسه شيء، الماء لا ينجسه شيء. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லருளும் அவனுடைய அஃபுவும் ஆஃபியத்தும் ராகத்தும் நிஅமத்தும் மஃபிரத்தும் நம் அனைவர்கள் மீதும் நம்முடைய மனைவி மக்கள் உற்றார் உறவினர் பிள்ளை குட்டி பேரம்பித்தி கியானா கியாம நாள் நொடி வரை அனைவர்கள் மீதும் சோபனங்களும் ரஹமத்தும் மஃபிரத்தும் உண்டாவதாக.
அல்லாஹ் நமக்கு முன்னால் வாழ்ந்த மறைந்த நல்லோர்கள், சித்திகீன்கள், சாலிஹீன்கள், அஸ்ஹாபுல் பத்ரீன், உஹதீன், ஹந்தக்கின் துவா பரக்கத்தின் பொருட்டால் நம்முடைய மூதாதையர்களான பெற்றோர்கள், உற்றார், உறவினர், இந்த சமூகத்தில் உண்டான மக்களின் கபறுகளை விசாலப்படுத்தி அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹ் அவர்களுடைய கபறுகளை கண்ணுக்கெட்டு தூரம் விசாலமாக்கி பேரொளியால் நிரப்பி விடுவானாக, அவர்களை மன்னிப்பானாக, நம்முடைய தாய் தந்தையருக்கு ஆளாவான தரஜா அந்தஸ்தை கொடுப்பானாக. நம்மை உயிருள்ளவரை ஈமானிலே நிலைக்கச் செய்து ஈமானை தரிபாடாக்கி ஈமானை விளங்கி அமல் செய்து நம்முடைய மனைவி மக்கள் நம்முடைய வாரிசு அனைவருக்கும் ஈமானின் பற்றுக்களை கற்றுக் கொடுத்து அதன் அமைப்பிலே வாழ வைக்க நாம் முயற்சிக்க வேண்டும். அந்த நல் பாக்கியத்தை எல்லாம் நமக்கு தந்தருள்வானா அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா. பல்வேறான நிலைகள், சப்ஜெக்டுகளை குர்ஆனில் உள்ளடக்கி வச்சிருக்கான். இந்த குர்ஆனில் அறிவார்ந்த விஷயங்களும் உலகத்தில் ஒட்டுமொத்தமாக ஆக்குதல் முதல் அழிக்குதல் வரை திருப்பி ஏற்படுத்தி தீர்ப்பு செய்து அவைகளை செம்மைப்படுத்தும் வரை அனைத்துமே இஸ்லாத்திலே இந்த குர்ஆனில் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு விளக்கம் கொடுக்கப்பட்டு நிறைவுற்ற ஒரு மார்க்கம், முழுமதியான மார்க்கம், பேரொளி உள்ள ஒரு மார்க்கமாக இந்த இஸ்லாத்தை அல்லாஹ் அங்கீகரித்திருக்கின்றான். இது எவனாலும் வெறுத்தாலும் ஆதரித்தாலும் இந்த இஸ்லாத்தின் மீது ஒரு டாட், ஒரு சிறிய புள்ளியை கூட எவனாலும் வைக்க முடியாது. உலகத்தில் சிதைவுகள், உராய்வுகள், முஸ்லிம்கள் மீது துவேஷங்கள், இஸ்லாமிய மார்க்கம் வேதங்களின் மீது கடுப்பான துவேஷங்கள் உலகம் முழுவதும் தொன்று தொட்டு கியாம நாள் வரை நடந்து கொண்டிருந்தாலும் குர்ஆனின் வளர்ச்சி, அறிவார்ந்த நிலை, ஈமானின் பேரொளியின் துடிப்பு, அந்த ஈமானின் பேரொளி முழு உலகத்திலும் உள்ளத்திலும் பரவுவதை இன்றைக்கு உலகம் முழுவதும் பார்க்க முடியும். யாரும் அதை ஒன்றும் செய்ய முடியாது. பாதுகாக்கப்பட்ட மார்க்கம். ஃபல்லாஹு ஹைரு ஹாஃபிலா வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன்.
வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப் கத் ஜஅலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கத்ரா மா கத்ருல்லாஹ் ஹக்க கத்ரிஹி இன்னல்லாஹ லகவியுன் அஸீஸ். காலை மாலை இந்த ஆயத்துக்களை குறைந்தது மும்மூன்று தடவை ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாதுகாப்பு தேடிவாங்க. மேல் கூறப்பட்ட ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வலா தன்ஃபஉ ஷஃபா இந்தஹு. உலகத்தில் வாழ்ந்து விட்டு மரணத்திற்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் ஒரு மனிதன் சிபாரிசை நாம் பெற்றுவிடலாம் என்று நினைத்தால் வலா தன்ஃபஉ ஷஃபா இந்தஹு, அல்லாஹ்விடத்தில் அந்த சிபாரிஸ் செல்லாது, அவனுடைய பரிந்துரையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இல்லா லிமன் அதினலஹு, யாருக்கு இந்த பரிந்துரை பண்ணும் ஆற்றல் கொடுத்திருக்கானோ அல்லாஹ். பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு ஈசா ரூகுல்லா வரை தடுமாறி நிற்கின்ற யா நப்சி யா நப்சி என்று சொல்லுகின்ற காலகட்டத்தில் அல்லாஹ் லிமனில் முல்க் யௌம இதின் லில்லாஹில் வாஹிதில் கஹார் என்று கேட்கக்கூடிய நேரத்தில் இந்த ஷஃபாத் வமை யஷ்ஃபஉ ஷஃபாத்தன் ஹசனாவாக என் உயிருக்கும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர அந்த இடத்தில் தலை நிமிர்ந்து சுஜூதிற்கு பிறகு தலை நிமிர்ந்து கேட்கக்கூடிய அந்த ஷஃபாத்தை அல்லாஹ் அவருடைய ஷஃபாத்தை தான் ஏற்றுக்கிடுவான். வேற எவனுடைய சிபாரிசும் அங்கே ஏற்காது. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்தஸ்து என்ன என்பதை இந்த சமூகம் புரியணும். அறிவு அற்றவர்களும் அறிவு கம்மியானவர்களும் அறிவில் விளக்கம் பெறாத ஆண்களும் பெண்களும் இந்த இஸ்லாத்தின் கொள்ளளவை தங்களுடைய அற்ப சிற்ப அறிவை கொண்டு அவர்கள் மற்றிட முடியாது. மாணவியை அவர்கள் ஒரு வட்டத்திற்குள் அடக்க முடியாது. நான் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அறிவு, ஆற்றல், வல்லமை, அவருடைய பேச்சு, இனிமையான நிலை, தொனி அத்தனையும் நான்கு பெரும் சுன்னத்துக்களும் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அரிசி முதல் அடி பாதாளம் வரை அத்தனையும் அடைவளைக்கப்பட்டு ஒரு உருண்டையாக கொடுத்தாலும் அதற்கு மேல் இன்னொரு உருண்டையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஆற்றலை எல்லாம் வச்சிருக்கான். அதனால தான் சொல்லிட்டான், வலா தன்ஃபஉ ஷஃபா.
இந்தஹு இல்லா லிமன் அதினலா. ஒருவருக்கு தான் அல்லாஹ் கொடுத்துருக்கான் அந்த பாக்கியம் நாளைக்கு மனுஷரில். அதனால தான் யாருக்கு பாங்குடைய அந்த ஜவாப், அந்த பாங்குடைய சொல்லுதலை கேட்டு ஜவாபு சொல்ல மறுத்து வாழ்கிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த பேநசீப். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவதி தாமா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி சய்யிதுனா முஹம்மதினில் வசீலா வல் ஃபதீலா வபஅசுஹு மகாமன் மஹ்மூதன் அல்லதி வஅத்தா வர்சுகுனா ஷஃபாஅத்தஹு வ அவ்ரிஸ்னா ஹவ்லஹு இன்னக யௌமல் கியாமத்தி லா துஹ்லிஃபுல் மிஆத். இந்த பாக்கியம் யாருக்கெல்லாம் இல்லையோ பாங்கை அவர்கள் அலட்சியப்படுத்துவார்கள். பாங்கு சொன்னா என்ன கர்மங்கள் செய்தாலும் காரியங்கள் செய்தாலும் அப்படியே நிப்பாட்டிடணும். சாப்பிட்டா நிப்பாட்டு, டீ குடித்தா நிப்பாட்டு, ஒன்றுக்கு போனால் நிப்பாட்டு, ஒன்றுக்கு பாங் சொல்லும் போது போவாத, கொள்ளைக்கும் போவாத, மனைவி மக்கள் பேசி கொண்டிருக்கும் போது சிரிக்க போகும்போது பாங் சொன்னால் அல்லாஹ் என்று நிப்பாட்டிடணும். ஃபல் யதுஹகு கலீலன் வல் யபுகு கசீரா. ஆயத்தை எடுத்து பாருங்க, எல்லாத்துக்கும் ரப்பு சொல்லியிருக்கான், ரப்புல் இஸ்ஸா. அந்த ரப்புல் இஸ்ஸாவை நீங்கள் துர்ப்பிரயோகம் செய்கின்றீர்கள். எல்லா நடைமுறையில் வண்டி போயிட்டே இருக்கீங்க, பாங் சொன்னால் கொஞ்சம் நிப்பாட்டுங்க. சட்டத்தில் இடம் இருக்கா? ஏண்டா ஓ உடம்புல அல்லாஹ் உயிர் கொடுத்த அந்த அல்லாவை பெருசுப்படுத்தக்கூடிய நேரத்தை நீ வண்டியில் நெஞ்சை நிமித்தி நெஞ்சை கிழிச்சிக்கிட்டு போனால் உனக்கு அல்லாஹ் பதில் சொல்கிறான், இன்னக்க லன் தகுலுக்கல் அருள தூளா. அப்படி வண்டியில் உட்காந்து காலை அப்படி விரிச்சுக்கிட்டு புல்லட்டில் இதில் பட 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 படன்னு போனீன்னா கபூரில் தொட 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 தொடன்னு சம்மட்டி அடி விழுந்துரும். யாரா சிந்திக்கிறீங்க? கேட்டால் ஏன் வீடு, ஏன் வாசம், ஏன் வண்டி, ஏன் காரு, ஏன் தொழில். பாங்கு சொல்லக்கூடிய அந்த மூன்று இல்லது ஐந்து ஏழு நிமிஷங்கள் பாங்கு சொல்பவருடைய அந்த உயர்வு தாழ்வை பொறுத்து குறைந்தது ஒரு ஏழு நிமிஷம் வச்சுக்கோங்க. அது வரைக்கும் அந்த பாங்கு அல்லாஹ் என்று ஆரம்பிச்சுட்டா லா இலாஹ இல்லல்லா முடிச்சு அந்த துவா ஓதுற வரைக்கும் நீங்கள் எந்த காரியத்தையும் செய்யாதீங்க. அப்படி தடுத்தால் ஷஃபாத் உங்களுக்கு பே நசீபாக மாறிவிடும் என்பதை இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு அல்லாஹ் எச்சரிக்கிறார். ஷஃபாத் எங்கே இருக்குங்க? பாங்கு துவாவில் இருக்கு. எவன் ஒருவன் எவன் ஒருவன் பாங்கு துவாவை கேட்டு அலட்சியப்படுத்தி அந்த துவா ஓதவில்லையோ, ஓத தெரியாது என்று பெருமையாக சொல்கின்றார்களோ அவர்கள் கிழிக்கப்பட்ட முகத்திரையை போன்று நரகத்திலே வீசி எறியப்படும். நல்லா சிந்திச்சுக்கணும்.
பாங்குடைய துவா அவசியம். ரசூலுல்லாவுடைய ஷஃபாத் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அதில் ஃபதீலா வசீலான்னு சொல்கிறான் அல்லாஹ். வபாசுஹு மகாமன் மஹ்மூதன் இல்லதி, மூணாவது அந்தஸ்து. இதெல்லாம் அர்த்தம் தெரிகிறதுக்கு குண்டியில் ரத்தம் வடியணும். அந்த மாதிரி சிந்திப்பு இருக்கணும் மூளையில், நல்ல சிந்திப்பு. சும்மா உட்காந்துட்டு எவனா புஸ்தகம் எழுதி வச்சான் இங்கிலீஷ்லேயோ தமிழ்லையோ அல்லது கம்பே லேப்டாப்போ உள்டாப்போ வெளி டாப்லையோ பார்த்துக்கிட்டு நாங்கள் தாவா செய்கிறோம், அதை செய்கிறோம், இது செய்கிறோம்னு சொன்னால் நீ தாவத்தை தான் திங்க முடியும், அது செய்ய முடியாது. மூன்றுக்கு பிரியப்பட்டவன் தான் அதை செய்வான். ஒன்று உலகத்தில் பொருளாதாரம், இரண்டாவது தோல் பஜ்ஜி, மூணாவது வயிறு நெப்புறது. என்ன செஞ்சு என்ன செய்ய முடியும்? யாருக்கு ஹிதாயத்தை கொடுக்க முடியும்? தாவத்து தான் இருக்குது, தாவத்தை மதுலூம் இல்லை. இந்த மதுலூமை நாம் செய்யக்கூடாது. அடுத்து சொல்கிறான் ஹத்தா எதுவரை என்றால் இதா ஃபுஸிஅன் குலூபிஹிம், அவருடைய கல்புகள் அல்லாஹ்வுடைய அச்சம் பயம் வரணும். காலு மா மாதா கால ரப்புக்கும், உங்களுடைய ரப்பு என்ன சொன்னா அந்த ரப்பு சொல்லிட்டானே என்ற அச்சம் கல்புல வரணும். காலு அல் ஹக், நிச்சயமாக எங்களுடைய ரப்பு சொன்னது சத்தியம், ஹக்கு உண்மை. வஹுவல் அலியுல் கபீர், அவன் ஆற்றல் மிக்கவன், உயர்வானவன், சிந்திக்கு சிந்திப்ப சிந்திக்க வைப்பதில் மகா மகத்துவமிக்க அறிவாளி அல்லாஹ். அவர்களுக்கு அல்லாஹ் ஷஃபாத்து எப்படி ஏற்றுக்கிறான்றா, ஃபலீலா வசீலா மஹமூதா, இந்த அந்தஸ்தை அறிய இன்னும் நாம் கல்வியின் வியாக்கியானங்களை நாம் தெரிந்து கொள்ளணும். அப்படி தெரிய தெரிய மறுத்தால் ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் நம்மை வீணடிக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதனால தான் இன்னல் மா லா யுனஜ்ஜிசுஹு ஷைஆ, தண்ணி வானிலிருந்து இறங்கும் போது இந்த மண்ணில் பரிசுத்தமாக இறங்குது, அது நஜீஸ் இல்லை. எல்லா துறையிலையும் நஜீஸாக்கக்கூடிய மக்களால் அந்த தண்ணீர் நஜீஸாக்கப்படுது. அந்த தண்ணி ஒன்றுக்கு கழுவுனா நஜீஸ், குட்டி கழுவுனா நஜீஸ், ஜனாபத்தில் குளித்தா நஜீஸ். பரிசுத்தமாக இறக்கக்கூடிய தண்ணியை எத்தனை வகையில் அல்லாஹ் தர்றான். இந்த நியமத்து இல்லை என்று சொன்னால் நீ அந்நியமத்தாக வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டுரும். இந்த ஹதீஸை மேற்கூறப்பட்ட ஆயத்தை ஷஃபாத்திற்கு நாம் சிந்தித்து ஷஃபாத்தை பெறுவதற்குண்டான தகுதியில் நாம் நம்மை வளர்ப்போம், வார்த்தெடுப்போம். வல்ல ரஹ்மானிடத்தில் பிரார்த்தித்து நம்முடைய நிலைகளை அகமும் புறமும் தூய்மையாக்கி நாம் ஓரணியில் பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற கலிமாவில் நிலை நிற்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அல் இஸ்லாம் வஅதுனி மினல் முஸ்லிமீன்.